என்ன குரங்கு?
இது வந்து செங்கலுங்க.
செங்குரங்கா கருங்குரங்கா செங்கல்லா?
நாங்க போட்டு எடுத்தேன்னா
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தாக்கா ஐயப்பன் வாழ்ந்த ஊர் பந்தளம் என்ற ஊரில் இருக்கோம். இங்கே வந்து அரண்மனைகள் இருக்குது, ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே ஒரு அழகான ஒரு டேம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பாலபிஷேகம், நெய்யபிஷேகம், மலரபிஷேகம்.
போன வாட்டி வந்து வில்லூர் வந்தே தேவையில்ல, சீட் பர்ஃபெக்டாக இருந்தது, செட்டே ஆகல.
இங்கே பாரு, குரூப்பில் அனுப்புவான். நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க சொல்லுங்கள். பாயிண்ட் ஓடிட்டு இருக்கு. சொல்லுங்க சாமி, எங்கே போயிட்டு இருக்கீங்க? இந்த நாங்கள் கொடுத்துக்கணுமா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
தம்பியா, உங்க அண்ணன் வந்துட்டு அப்புறம் பெரிய பூச்சை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தாக்கா அகத்தியர் ஃபால்ஸில் இருக்கும். இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இங்கே பாருங்கள், நிறைய டிஃப்ரெண்ட்டான குரங்கு இருக்குது. சரி வாங்க போய் பார்க்கலாம்.
குரங்கு பற்றி எதனா சொல்லு, எப்படி இருக்கு குரங்குங்க?
குரங்குக்கு நல்லா இருக்குதுங்க.
ஆ
குரங்கு ஆனால் கருப்பு சிவப்பா இருக்குது, கருப்பா இருக்குது, சிவப்பா இருக்குது, வெள்ளையா இருக்குதுங்க.
ஆ என்ன குரங்கு? இது செங்குரங்கா கருங்குரங்கா செங்கல்லா?
இது வந்து செங்கலுங்க. நாங்க
என்ன குரங்கு இது?
அதான் கருப்பு குரங்குங்க.
கருப்பு குரங்கா?
ஆமாங்க. ஒரு குரங்கு புள்ளைய தூக்கி மடியில உட்கார வச்சுக்குதுங்க.
ஆமாம்.
ஆமாங்க, அதை பார்க்கலாங்க.
இப்போ கடைக்கு போ சொல்லுங்க. அப்புறம் குரங்கு இப்போ என்னாச்சு?
குரங்கு இப்போ சீர்ச்சி
சிரிச்சா? சிரிச்சுதா சிரிச்சா?
சீரிச்சு சிரிக்கலாம் சீரிச்சு.
ஆ ஆ ஆ
அதான் மேட்ரு, அதான் ஓவரு.
ஆ சரி.
தயவு செஞ்சு யாரும் தப்புனா இது நம்ம பசங்க கிடையாது, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியற போல் இருக்கு.
இப்போ ஒரு ஒரு புதிய ஜந்து ஒன்று வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் போ, இது அதை விட எத்த
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகத்தியர் ஃபால்ஸில் ஒரு சூப்பரான ஒரு பார்க் இருக்குது. இங்கே கிட்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க.
யாரு?
யாரு யாரு மிட்டுவா?
என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க? எல்லாம் நீராட போறீங்களா?
சரண எங்க வந்திருக்கா?
நீராட வந்துருங்க.
நீ என்ன ஊரு?
இது வந்து திருக்கழுக்குன்றம்,
திருவைக்குன்றமா? அகத்தியர் ஃபால்ஸ்ரா.
அகத்தியர் ஃபால்ஸுங்க. இங்க நீராட வந்துருங்க.
இப்ப எங்க வந்திருக்க சொல்லு கரெக்டா.
ஃபால்ஸுக்கு வந்துருங்க. இப்போ வந்து குரங்கெல்லாம் வீடியோ எடுத்தாச்சுங்க.
ஆமா, இவர் சூரியவம்ச சின்ராசு பொள்ளாச்சி ஸ்லாங்ல பேசுறாரு.
சின்ராசு பொள்ளாச்சியில் லாங்குவேஜ் பேசுறாருங்க. இப்போ அண்ணன் நீராட போறாருங்க. இதையெல்லாம் பார்க்கலாங்க.
நீ ஆட போறாரா இல்ல டான்ஸ் ஆட போறாரா?
நீராட போறாருங்க. போட்டு ரோட்டெல்லாம் போட்டு எடுக்குதுங்க. வந்தா நாங்க குளிக்கிட்ட போட்டு எடுத்தேன்னா இது என்ன காட்டு மரம் ஓட்டுனா
எங்க இருக்கு?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிகப்பு கலர் மரக்கொட்டை. இங்கே ஜாஸ்தி சிவப்பு கலர் மரக்கொட்டை தான் ஜாஸ்தி இருக்குது.
வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்க போறோம்னா நம்ம அகத்தியர் ஃபால்ஸ்ல நம்ம குளிக்க போறோம்.
ஆ ஆ குளிக்க போறோம்.
இப்போ
இப்போ
ஆமா, குளிக்க போற. இதுல யார் எத்தனை பேர் மீதி மீந்துவாங்கன்னு தெரியல. மீதி நான் ரிட்டர்ன் தெரியல தெரியல.
எத்தனை பேர் கீழே விழுவாங்க தெரியல, அடிச்சு போவாங்கன்னு தெரியல.
ஆ, இவர் தான் எங்க அண்ணன் தினேஷ் அண்ணன்.
எத்தனை பேர் இப்படி ஓடுவாங்க தெரியல, எத்தனை பேர் இப்படி ஓடி வருவாங்க தெரியல.
ஹாய்.
ஹாய் வணக்கம் எல்லாருக்கும்.
சேர்த்து வச்சு பாரு, இவர் அடைமொழி தோனி, டண்டனக்கா தோனி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகஸ்தியர் ஃபால்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து பிளேஸில் ரொம்ப நல்லா இருக்குது.
சத்தம் போடுறாரு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள் பிளேஸ்லாம். இங்கே வந்து குரங்கும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வாய்க்கால்லாம் நிறைய போயிட்டுருக்கு. இந்த வந்து மழை பெஞ்சுன்னா நிறைய ஓடை மாதிரி இருக்குது. பாறைகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. எல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே வர்றது ஃபஸ்ட் டைம் தான். இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் என்ஜாய் பண்ணலாம்.
இது என்ன என்றால் பாரஸ் பாரஸ் பாரஸ்ல நாங்க எல்லாம் அண்ணாட்டே குளிக்க போறோம்.
ஓகே, வாங்க எல்லோரும் போய் குளிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, ஒரு சக்திமான் மாதிரி மேலே நின்று பார்த்துட்ருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து லேடிஸ் தனியாக பாய்ஸ் தனியாக குளிக்கிற மாதிரி இருக்குது, செட் பண்ணியிருக்காங்க. நடுவில் மதில் கட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் சேஃபாக குளிங்க. இங்கே வந்து ஒரு வாய்க்கா மாதிரி போகுது, அதில் வந்து ஒரு கம்பிலாம் கட்டியிருக்காங்க. ஸோ அது வந்து குழந்தைங்கள்லாம் மாட்டிக்கிச்சுன்னா ரிஸ்க்கு தான் அது. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே வந்து ஃபால்ஸில் குளிக்கிறது அது ஒரு ஜாலியான ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் தான். ஸோ அந்தளவுக்கு வந்து தலையில் மொத்து மொத்துன்னு விழுது அந்த தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். பாய்.